பெண் குழந்தைகள் குழந்தை பருவத்தில் வெயிட்டு கூட இருக்கும்போது வெகு சீக்கிரமாகவே மாதவிடாய் துவங்கிறது இன்றைக்கி அதிகரிச்சுட்டே வருது. இந்திய பெண்கள் வந்து ஒரு காலத்தில் 14-15 வயதில் பூ பெய்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இடைக்காலத்தில் 13 வயதில் தான் சராசரியாக மாதவிடாய் துவக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கு 11 வயதுலேயும் 12 வயதுலேயும் மாதவிடாய் துவக்கம் வர்றது பெருவாரியாக அதிகரிச்சிட்ருக்கு. அதுவும் ரொம்ப குண்டாக இருக்கிற குழந்தைகள், ரொம்ப வசதி படைத்த குடும்பத்தில் கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருந்து உடல் எடை வந்து சிறு வயதிலேயே 3 வயது 4 வயதிலேயே அதிக உடல் எடையோடு இருக்கிற குழந்தைங்க 9 வயதில் 10 வயதில் மாதவிடாய் துவக்கம் அடைகிறத வந்து இன்றைக்கு வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இள வயதில் மாதவிடாய் துவங்கிறதுல இன்னொரு பெரிய சிக்கல் என்னென்னா, அவர்களுக்கு வரக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள்ங்கிற பிரச்சனை. அதுவும் அந்த மாதிரி சின்ன குழந்தையாக இருக்கும்போது குண்டாக இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ வருங்காலத்தில் மார்பு புற்றும் அதிகமாக வருது. அவர்கள் வந்து 30 வயதை அடையும் போதே மார்பு புற்று வருவதற்கான வாய்ப்புகள் மற்ற ஒல்லியாக இருந்த குழந்தைகளை காட்டிலும் இந்த குண்டு குழந்தைகளுக்கு மிக அதிகம் அப்படின்னு சொல்லி சில புள்ளி விவரங்கள் சொல்லிட்டு வராங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ஒரு குழந்தை சரியான எடையில் இருக்கா, கொஞ்சம் கூடுச்சுன்னா எதனால் கூடுச்சு, அவங்க அம்மா கொஞ்சம் குண்டு, அவங்க பாட்டி கொஞ்சம் குண்டு, அதனால் சின்ன வயசில் குண்டாக இருக்கா, அதில் என்ன தப்பு அப்படின்னு நம்மளே நம்ம வந்து அதுக்கு ஒரு காரணம் சொல்லாமல் அந்த குண்டாக இருக்கிறதுக்கு அவர்களுடைய உணவு தேர்வு அதிகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா நிறைய தயிர் சாதம் சாப்பிடுவாங்க, நிறைய உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஜங்க்கு சிப்ஸு சாப்பிட்றது, குர்குரே சாப்பிட்றது, இது மாதிரி உணவுகளில் வந்து நிறைய நொறுக்கு உணவுகளை நிறைய எடுக்கிறது தான் பழக்கம் அப்படின்னு சொன்னால் அதை முதல்ல நம்ம வந்து நிறுத்தணும். ரொம்ப தேவையற்ற குப்பை உணவுகளை வந்து அந்த குழந்தைகள் எடுக்காமல் பார்த்து கொள்ளணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 18-20 வயதில் வந்து மாதவிடாய் சீர் இல்லாமல் இருக்குது, உடல் எடை குறைய மாட்டேங்குது, உடல் எடை குண்டாயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, தனக்கு வந்து polycystic ovary இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, முதல் விஷயம் என்னென்னா அவர்களுடைய மாதவிடாய் சரியாக 28 நாளைக்கு ஒருக்க வராமல் நினைத்த போது வர்ற மாதிரி, சில நாட்கள் 60 நாளைக்கு ஒருக்க வரும், சில நாட்கள் 4 மாதங்கள் வராது, மாத்திரை கொடுத்து வித்ட்ரா பண்ணால் தான் பீரியட் வர்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். சில நேரங்களில் பீரியட் வந்ததுன்னா நிற்காமல் 40 நாள் 50 நாள்னு தொடர்ந்து இரத்தப்போக்கு இருந்துக்கிறது. இது மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய குடும்ப மருத்துவரையோ மகளிர் மருத்துவரையோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சின்ன ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. அதில் ஓவரீஸில் வந்து நிறைய மல்டிபிள் ஃபாலிக்கல்ஸ் இருந்து நீர் கோர்த்து இருக்கிறத தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சினைப்பையில் நீர்க்கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்றைக்கு பெருவாரியாக இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் இருக்கிறத எப்போ தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, திருமணமாகி குழந்தை பேர் தள்ளிக்கிட்டே போகுது, 3 வருடம் 4 வருடமாக வரல அப்படிங்கும்போது மருத்துவரை அணுகி பார்க்கும் பொழுது தான் அவங்களுக்கு வந்து இந்த தாமதமாகும் கருத்தரிப்புக்கு இந்த ஒரு சினைப்பை நீர்க்கட்டிகள் ஒரு காரணம் அப்படிங்கிறத தெரிய வராங்க. இல்லைன்னா திருமணத்துக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய பீரியட் வந்து தள்ளி தள்ளி போகுது, ஒரு 4 மாதங்கள் 5 மாதங்களாக வரல அப்படிங்கும்போதும் ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது சினைப்பை நீர்க்கட்டி இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த நீர்க்கட்டிகள் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உணவில் வந்து அதிக இனிப்பு எடுத்துக்கொள்கிறதும், பால் பொருட்கள் நிறைய எடுத்துக்கிறதும், எண்ணெய் பலகாரங்கள் நிறைய எடுத்துக்கொள்கிறதும் தான் ரொம்ப முக்கியமான காரணமாக இன்றைக்கி பார்க்கப்படுது. அது வந்து குழந்தை பருவத்தில் இருந்தே அந்த அக்கறையை வேணும். பால் உணவு வந்து அவசியமாக இல்லையாங்கிறது பெரிய விவாதமாயிட்டு வருது. ஒரு காலத்தில் பால் நிறைய சாப்பிட்டா உடலுக்கு நல்லது, அதில் நிறைய புரதம் இருக்குது, அதில் டிஹெச்ஏ இருக்குது, அதெல்லாம் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வலியுறுத்தப்பட்டுச்சு. ஆனால் இன்றைய சமீபத்திய அறிவியல் வந்து தாய்ப்பால் மிக அவசியமான ஒரு விஷயம். தாய்ப்பாலுக்கு அப்புறம் பிற பிராணிகள்லேருந்து பாலை எடுத்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறதே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா தாய்ப்பாலை ஜீரணிக்கக்கூடிய தன்மையும் பாலில் இருக்கக்கூடிய புரதங்களை ஜீரணிக்கக்கூடிய தன்மையும் குறிப்பிட்ட வயது 4-5 வயது வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாய்ப்பாலை ஜீரணிக்கக்கூடிய என்சைம் அந்த சீரணிக்கக்கூடிய பொருளையும் சேர்த்தே பாலில் கலந்து அந்த குழந்தைக்கு வந்து தாய் கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து மாட்டுப்பாலில் வந்து அந்த மாதிரி ஜீரணிக்க பொருள் சேர்ந்து வர்றதில்லை. அதனால் பால் வந்து ஒரு ஜீரணத்துக்கு ஒரு கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகத்தான் இன்றைய அறிவியல் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் யார் நிறைய குழந்தை பருவத்தில் பால் உணவு எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த சினைப்பை நீர்க்கட்டி வர்றதையும், சர்க்கரை நோய் வர்றதையும், வருங்காலத்தில் அவர்கள் வந்து இந்த அத்திரோமான்னு சொல்லக்கூடிய இதயத்தினுடைய நாடிகளில் இரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிகிற தன்மையும் பால் அதிகம் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு வருதுங்கிறத வந்து இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறாங்க. அதனால் வந்து குழந்தை கொஞ்சம் குண்டாக இருக்கிறா பாலை தவிர்த்துருங்க, கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். பாலில் ஏதாவது புரதம் கலந்து கொடுக்குறது, பாலில் ஏதாவது விளம்பரப்படுத்தக்கூடிய பல்வேறு ஊட்ட உணவுகளை வாங்கி விலை கூட கூடிய உணவு அது சாப்பிட்டா குழந்தைக்கு நல்லதுன்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நிறுத்திடலாம். பால் உணவுகளை தவிர்த்தால்தான் இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வர்றதை கொஞ்சம் நம்ம தவிர்க்க முடியும். சரி, வந்துருச்சு, எனக்கு பாலிசிஸ்டிக் ஓவரின்னு எங்கள் டாக்டர் சொல்லிட்டாங்க, பீரியட் சரியாக வரமாட்டேங்குது, குண்டாக இருக்கிறேன், என்ன நான் செய்யணும், எப்படி நான் இதிலேருந்து விடுபடுறது? ஒவ்வொரு மாதமும் நான் வந்து ஒரு ப்ரொஜெஸ்ட்ரான் மாத்திரையை சாப்பிட்டு அதை விட்ரா பண்ணும்போது தான் எனக்கு பீரியட் வருது, இது எனக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை வரும்னு கேள்வி கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் திருமணம் ஆன பின் குழந்தை பேர் தாமதமாகக்கூடிய பெண்களில் வந்து 30% மேலே இந்த polycystic ovary பிரச்சனையில் இருக்கிறவங்க தான். இவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து வாழ்வியல் மாற்றங்களும் உணவு மாற்றமும் தான். எந்த பாலிசிஸ்டிக் ஓவரியையும் உணவு மாற்றமும் வாழ்வியல் மாற்றமும் இல்லாமல் எந்த துறையினராலும் முழுமையாக மாற்ற முடியாது. அது சித்த மருத்துவமோ நவீன மருத்துவமோ அறுவை சிகிச்சையோ எதுலேயும் போய் இந்த சிஸ்டம் வந்து நான் என்னுடைய வாழ்வியல் முறையும் உணவையும் மாற்றிக்க மாட்டேன், ஏதாவது மாத்திரை கொடுத்து எனக்கு சரி பண்ணுங்கன்னா வாய்ப்பே கிடையாது. நம்ம உணவில் நல்ல கட்டுப்பாடு வேணும். உணவில் என்ன கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி வெள்ளை சர்க்கரையை எடுக்கக்கூடாது. இனிப்பு உணவுகளை முழுமையாக தவிர்க்கணும். வெள்ளை சீனியில் செஞ்ச காபி டீயில் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை குலோப் ஜாமுனோட ஜீராவாக இருந்தாலும் சரி, ஒயிட் சுகர் வந்து நிச்சயமாக தடை செய்யப்பட வேண்டிய பொருள். இன்னும் சொல்லப்போனால் இனிப்பான உணவுகளையே கொஞ்சம் அதிகம் எடுக்கக்கூடாது. வேறு வெல்லத்தில் தேனில் செஞ்ச உணவுகள் கூட வேண்டாம். ரொம்ப முக்கியமாக உணவியல் வல்லுநர்கள் என்ன இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, லோ கிளைசிமிக் ஃபுட்ஸு தான் பிசிஓடிக்கு மிக முக்கியமான காரணம் வேணும். இந்த பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸுக்கு வந்து லோ கிளைசிமிக்னு சொல்லக்கூடிய சர்க்கரையை இரத்தத்தில் மெது மெதுவாக தள்ளக்கூடிய உணவுகள் தான் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன உணவு நம்மக்கிட்ட இருக்குது? எல்லா சிறுதானியங்களும் பெரும்பாலும் லோ கிளைசிமிக் தன்மை தான். அது மேலே இருக்கிற தோடு நீக்காமல் நல்லா பட்டை போட்டு பாலிஷ் பண்ணுற மாதிரி அரிசியை பண்ணுற மாதிரி தினை அரிசியையும் வரகரிசியும் இன்றைக்கி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது தப்பு. அப்படி இல்லாமல் கொஞ்சம் பழுப்பு ஏறிய உமியோடு இருக்கக்கூடிய வரகரிசியோ தினை அரிசியோ உப்புமாவாக சாப்பிடலாம், பொங்கலாக வச்சு சாப்பிடலாம், கலவை சாதமாக புளியோதரையா இல்லைன்னா வந்து சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் இந்த அரிசியை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம உடனே எல்லா அரிசியையும் நல்லா பாலிஷ் போட்டு அதை கஞ்சியாக்கி இல்லை இட்லி மாவாக்கி அப்படி சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் பயன் இருக்கும். ஆனால் பாலிசிஸ்டிக் ஓவரி இதை வந்து குறைக்கணும், சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிற ரெண்டு பேரும் மாவாக்கி சாப்பிட்றத விட முழு தானியமாக ஒரு அரிசியாகவே, நார்மலாக அரிசிக்கு நம்ம 2.5 பங்கு தண்ணி ஊற்றி சோறு வடித்து சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி தென்னகரிசி வரகரிசி சாம அரிசியை பட்டை தீட்டாத அந்த அரிசியில் 1க்கு 2.5 பங்கு தண்ணீர் விட்டு சாப்பிடும்போது அது முழுமையான ஒரு லோ கிளைசிமிக் தன்மையும் கொடுக்கும். இந்த சிறுதானியங்களோட மிகப்பெரிய பயன் என்னென்னா, அது வெறும் லோ கிளைசிமிக் மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய அதுக்கு நிறமி சத்து தரக்கூடிய பொருட்கள், புரத பொருட்கள், அதில் இருக்கிற நார் சத்து, அப்புறம் சின்ன சின்ன கனிம சத்துக்கள் எல்லாம் வேறு சில வகையிலையும் உடலுக்கு நல்லது பயக்கும். ஸோ அந்த உணவுகளை நம்ம அன்றாடம் எடுத்துக்கொள்ளணும். கீரைச்சோறு சாதாரணமாக சோறில் கீரையை போட்டு நல்லா பிசைஞ்சு, கடைஞ்ச கீரையை பிசைஞ்சு, இல்லை பொரித்த கூட்டாக செஞ்ச கீரையை சோற்றோட, தினையரிசி சோறாக இருந்தாலும் சரி, நல்ல கைக்குத்தல் புழுங்கலரிசி சோறாக இருந்தாலும் கீரைச்சோறாக சாப்பிட்டோன்னா அது லோ கிளைசிமிக்காக தான் இருக்கும்.
பட்டை தீட்டாத எல்லா தானியங்களையுமே தானியத்துக்கு பயன்படுத்தணும். ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடிய உணவு பட்டியல்னு எடுத்தோம்னா 60-70% காய்கறிகளும் கீரைகளும் பழங்களும் தான் இருக்கணும். மதிய ஒருவேளை மட்டும்தான் இந்த அரிசி சார்ந்த உணவு, சிறுதானியமாக இருந்தால் கூட மதிய வேளை மட்டும் அதை எடுத்துக்கிட்டு காலையில் முழுமையாக பழங்களும் இரவில் முழுமையாக காய்கறிகளும், நைட்டில் வந்து வெறும் காய்கறி, நல்லா வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், இல்லை நல்லா சொரக்காய் கூட்டு, அது மாதிரி செஞ்சுட்டு வேறு தொட்டுக்கிறதுக்கோ இல்லை வந்து சேர்த்து சாப்பிடுவதற்கு சப்பாத்தியோ இட்லியோ எடுக்காமல் செஞ்சோம் அப்படின்னா உடல் எடை நல்லா குறையும். எடை குறையிறதோடு அந்த ஹை கிளைசிமிக் தன்மை இல்லாததுனால இன்சுலின் அதிக அளவில் தேவைப்படக்கூடிய இன்சுலின் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி இல்லாமல் இந்த நீர்க்கட்டிகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உணவு கட்டுப்பாடும் சரியான உடல் பயிற்சி, நல்லா வேர்த்து விறுவிறுக்கிற மாதிரி ஜிம்மில் போய் செஞ்சாலும் சரி, நடைப்பயிற்சி செய்தாலும், ஓட்டப்பயிற்சி செய்தாலும், நீச்சல் பயிற்சி செய்தாலும் ஏதாவது ஒரு பயிற்சியை கண்டிப்பாக செஞ்சுக்கணும். கூடுதலாக நல்லா ஒரு 15 நிமிடம் சூரிய நமஸ்கார், பிராணாயாம பயிற்சி, ஆசனங்கள், இந்த மூணையும் சேர்த்து செய்யும் பொழுது தான் இந்த polycystic ovary முழுமையாக போகும். இந்த நீர்க்கட்டிகள் போன உடனே மாதவிடாய் சுழற்சி சீராக வர ஆரம்பிச்சிடும். கூடுதலாக தேவைப்பட்டால் சில மருந்துகளை, சித்த மருந்துகளை சேர்த்து எடுத்துக்கிட்டோன்னா படு வேகமாக இது வந்து சரியாகி இயல்பான நிலைமைக்கு மாறிடும். எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு மாத்திரை தாங்க, அந்த மாத்திரை சாப்பிட்டோடனே என்னுடைய மாதவிடாய் பக்காவாக சீராயிரணும்னு எந்த துறையில் போய் கேட்டாலும் அதனால் முழுசாக சரியாகாது. அதனால் தெளிவான உணவு பழக்க வழக்கம், உடல் பயிற்சி, அதோட சரியான மருந்துகளை எடுத்துக்கொள்கிறது மட்டும்தான் இந்த சினைப்பை நீர்க்கட்டியிலிருந்து முழுமையாக வெளியேற உதவியாக இருக்கும். ரொம்ப முக்கியம் என்னென்னா, வந்ததுக்கப்புறம் இந்த பயிற்சியெலாம் பண்ணலாம். ஆனால் நம்ம வீட்டில் 12 வயசு 11 வயசில் குழந்தைங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா ஆரம்பத்திலேயே உணவு கட்டுப்பாடும் உடல் பயிற்சியும் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் வருங்காலத்தில் இந்த பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் கருத்தரிப்பு தாமதம் குறித்த கவலைகளும் அந்த குழந்தைகளுக்கு பின்னாளில் இருக்காது.